ஆடி வரா ஓடி வரா அருள் வாக்கு சொல்லிடவே வாராகி வராளே வாராகி வராளே. மக்கள் குறை தீர்ப்பதற்கு நாகபுரம் குடியிருக்கும் வாராகி வராளே வாராகி வராளே. வாராளே வாராளே பஞ்சமி நாயகி வாராளே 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 வாராகி வராளே வாராகி வராளே. அகிலமெல்லாம் ஆள்பவளாம் அண்டமெல்லாம் காப்பவளாம் வாராகி வராளே வாராகி வராளே. ஆக்ரோஷமாயிருப்பா அவ்வையத்தில் காத்திடவே வாராகி வராளே வாராகி வராளே. வாராளே வாராளே பஞ்சமி நாயகி வராளே வாராளே வாராளே வாராகி வராளே வாராகி வராளே. வேலனுக்கு வேல் கொடுத்தா வேதனைகள் தீர்த்திடுவா வாராகி வராளே வாராகி வராளே. வேண்டும் வரம் தந்திடுவா வேதவள்ளி நாயகியாம் வாராகி வராளே வாராகி வராளே. வாராளே வாராளே பஞ்சமி நாயகி வாராளே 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 வாராகி வராளே வாராகி வராளே. தீப்பிழம்பாய் காட்சி தந்து தீவினைகள் மாற்றிடவே வாராகி வராளே வாராகி வராளே. திருமாலின் சோதரியாம் தீச்சட்டிய ஏந்திக்கிட்டு வாராகி வராளே வாராகி வராளே. வாராளே வாராளே பஞ்சமி நாயகி வாராளே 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 வாராகி வராளே வாராகி வராளே. விஸ்வரூபம் எடுத்திடுவா விதிப்பலனை மாற்றிடுவா வாராகி வராளே வாராகி வராளே. பனை மரத்தில் பால் சுரந்து அமுதம் தந்து காத்திடவே வாராகி வராளே வாராகி வராளே. வாராளே வாராளே பஞ்சமி நாயகி வாராளே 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 வாராகி வராளே வாராகி வராளே.